குவைத்தில் வந்துட்டு கூழ் முடிஞ்சு சூடு அடிக்க ஆரம்பிச்சிட்டு, பொதுவாக சொல்ல போனால் மத்திய கிழக்கு நாட்டில் எல்லா இடத்துலையும் எல்லா நாட்டிலையும் சரியான சூடு அடிக்கும். ஆனால் சூடு வந்துட்டு அதிகம் என்று சொல்கிறாங்க குவைத்தில் தான். குவைத்தில் தான் சூடும் கூட, அதே மாதிரி குளிரும் கூட. சரியான சூடு அடிக்குது. குவே சூடு குளிர் முடிஞ்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது, அதுக்குள்ளேயே சூடு அடிக்க ஆரம்பிச்சிட்டு. பாருங்கள், வானத்தில் பார்க்குற இடமெல்லாம் போய் சரியான வெயில்.
இப்போ சரியான குவைத்தில் வந்து சரியான சூடு அடிக்குது. சூடு என்றாலும் சரியான சூடு. இதுக்கு முதல் க இதுக்கு முதல் ஒரு மாத்தைக்கு முதல் ஒரு மாத்தைக்கு முதல் என்ன நோன்பு நோன்பு கால பகுதியில் தான் சூடு அடிக்கிற. பொதுவாக சொல்ல போனால் மத்திய கிழக்கு நாற்ற எல்லா நாற்றையும் வந்துட்டு சூடு நோன்புக்குள்ளே தான் அடிக்கும். ஆனால் அந்த முறை நோன்புக்குள்ளே வந்துட்டு மப்பு மந்தாரமும் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் சூடாக இருக்கும், கொஞ்ச நேரம் குளிராக இருக்கும், அப்படி ஒரு நிலைமை இருந்துச்சு. அது நோன்பு முடிய பெருநாள் முடிய சரியான சூடு அடிக்கிற வந்துட்டு சூடு வந்துட்டு இப்போ நார்மல்னு தான் சொல்லணும். இப்போ காலம் போக காலம் போக வந்துக்கிட்டு சரியான சூடு அடிக்கும். கடைசியாக ஐம்பது பாக செல்சியஸ், ஐம்பத்தி ரெண்டு பாக பாக செல்சியஸ் எல்லாம் இங்கே வந்துட்டு சூடு அடிக்கும். புதுசாக குவைத்துக்கு வரணுமென்று நினைக்கிற நீங்கள் கொஞ்சம் எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ஆளாக வாங்க. இப்போ வந்துட்டு சரியான சூடு காலம். பிஸ்னஸ் எல்லாம் வந்துட்டு மிச்சம் லோவாக இருந்துச்சு. சரியான டார்கெட் எல்லாம் செய்ய இயலாமல் போயிருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களில் நல்லா அல்லாட துணையோட டார்கெட் செய்யலாம். ஏன்னு சொன்னால்.